அடமழையே பெஞ்சாலும் நாங்க அசால்ட்டா குளிப்போம் அப்படிங்கறத நம்ம தென்காசி பயலுவ. இது நம்ம சாம்பவர்வடகரை சிவன் கோயில். எவ்வளவு தண்ணி போகுது பாத்தீங்களா?
தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா திரனா. நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே.
வயக்காடு புல்லா தண்ணியா கிடக்குது. இப்ப நம்ம சுரண்ட ஊத்த பாப்போமா?
நடந்தால் ஆறு, எழுந்தால் அருவி, நின்றால் கடலல்லோ, சமைந்தால் குமரி, மணந்தால் மனைவி, பெற்றால் தாயல்லோ, சிறு நதிகளே.
கண்ணீரை துடைக்க கூட யாருனாலும் வருவாங்க. சளி பிடிச்சிருந்தா துடைக்க ஒரு பேர் வர மாட்டான். அதனால மழை காலம் ஒழுங்கா சேஃபா வீட்டுல கிடங்க. மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.